எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. ஷாவை சொல்லுக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று மேட்ச் முடிஞ்ச உடனே virat kohli யும் ரோஹித் சர்மாவும் அப்படி தாண்டி ஆட்டம் ஆடினதுலேருந்து, ஹார்திக் பாண்டியா அப்படி ஸ்வாக கத்துனதுலேருந்து, ஜடேஜா எல்லாரும் சேர்ந்து ஒரு கங்கனம் ஸ்டெப் போட்டதுலேருந்து நேற்று மேட்ச் என்ன டைட் மேட்சுங்க. எல்லா கிரிக்கெட் பிளேயரும் சிரிக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அந்த எக்ஸைட்மெண்ட்டை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மூணாவது தடவை சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கப் அடிச்சிருக்கோம். மூணு பேக் டு பேக் ஐசிஐசிஐ ஈவெண்ட்டில் வந்து ஃபைனல் வரையும் வந்திருக்கோம். அதை பற்றி பேச போகிறோம். இன்பிட்வீனில் ரோஹித் சர்மா வெரி சூன் ஓய்வு பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜடேஜா வெரி சூன் ஓய்வு பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பாசிபிள் என்ன? இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் டீமுடைய கிரிக்கெட் பிளேயரில் கேப்டனாக இருக்கணும் அப்படின்னா இங்கிலீஷ் வந்து நல்லா பேசணும். அப்போ தான் கேப்டனாகவே ஆக முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு கம்பெனிக்கு பெரிய லீடராக வரணும் அப்படின்னா உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் முக்கியம். நீங்கள் இப்போ கெரியரோட ஸ்டார்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா Supernova A I spoken English course மூலியமாக speaking, listening, grammar, vocabulary, Gmail drafting இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழ்லேயே ஏஐ மூலியமாக கற்றுக்க முடியும். மந்த்லி ட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினர் டீச்சர் உங்களுக்கு ஃபீட்பேக்கும் வந்து கொடுப்பாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம ஐஐடி அலுமினி தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இவங்க மூலமாக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. So Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியர்லையும் அடுத்த லெவல் வர்றதுக்கு ஒரு கம்மியான ஃபீஸில் நீங்கள் கற்றுக்கலாம். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். முதல்ல வர்ற நூறு பேருக்கு எழுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். நேற்று மேட்ச் என்ன டைட் மேட்சுங்க, வேற லெவலில் வந்து ஆடினாங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே ஒவ்வொருத்தவங்களும் சிரிச்சது இருக்கே, அதுவும் ரோஹித் சர்மாவும் virat kohli யும் சிரிச்சதை பார்க்கும்போது இந்த லெஜண்ட்டு எவ்வளோ சந்தோஷமாக குழந்த மாதிரி சிரிக்கிறாங்க. ஜெயிச்ச உடனே virat kohli அப்படி ஜம்ப் பண்ணி அபிஷேக் நாகரை கட்டி பிடிச்சதா இருக்கட்டும், கம்பீரை கட்டி பிடிச்சதா இருக்கட்டும், செல்ல குழந்தைகள் மாதிரி ரெண்டு பேரும் ரோஹித் சர்மாவும் virat kohli யும் அப்படியே வந்து தாண்டியா ஆட்டம் ஆடினதா இருக்கட்டும், இந்தியன் டீம்ல எல்லா பிளேயரும் சிரிச்சாங்க. ஹார்திக் பாண்டியாலாம் பண்ணாரு, நாங்களும் வீட்டில் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம், அந்த மாதிரி இருந்தது. கில் சிரிச்சது, சிரேஷ் ஐயர் வேகமா ஓடி வந்து கட்டி பிடித்தது, ஜடேஜா, ஹர்ஷதீப் சிங், ஹர்ஷித் ராணா அந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த கங்கனம் ஸ்டைலில் டான்ஸ் போட்டதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் கேஎல் ராகுல் அப்படி வின்னிங் ஆனதுக்கப்புறம் அந்த ஒரு ரிலீஃப் இருந்திருக்கும் பாருங்க. தலைவன் வேற லெவல் காமன் கம்போஸ்டாக விளையாண்டாருங்க. எப்பா நேற்று மேட்ச்சு கூஸ்பமாக இருந்ததுங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் virat kohli அப்படி கில்லு தோள் மேலே கையை போட்டு எங்களை விட சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க யங் பிளேயர்ஸ், அவங்களுக்கு நாங்கள் வந்து கைட் பண்ணுறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொன்ன விதமாக இருக்கட்டும், சூப்பருங்க. நேற்று மேட்சை பொறுத்தவரை நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்னு யாரை சொல்வேன்னா குல்தீப் யாதவ் தாங்க. ஒரு ரெண்டு வருஷமாக டீமில் இருக்காப்புல, லீடிங் ஸ்பின்னராக இருக்கார். இருந்தாலும் இவருக்கு லெவனில் இடம் கொடுக்கணுமான்ற அளவுக்கு போயிட்டு இருந்தது.
நேற்று மேட்ச் ரச்சின் ரவீந்திரா இந்த டோர்னமெண்ட்ல ரெண்டு செஞ்சுரி அடிச்சிருக்காப்ல. அவரோட விக்கெட்டை ஃபர்ஸ்ட் பால்ல கூகுளி போட்டு பிளான் பண்ணியிருக்காரு, மைண்டில் ஓட்டியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு கூகுளி போடணும், யாக்கர் போடுவாங்கல்ல ஃபாஸ்ட் பவுலர், அந்த மாதிரி ஒரு கூகுளி வந்து போட்டார். அதுக்கப்புறம் வில்லியம்சன், நீங்கள் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக ரெண்டு பேரும் செஞ்சுரி அடிச்சிருப்பாங்க. அந்த ரெண்டு பேரை எட்டு பால்ல தூக்குனாங்க. ரச்சின் ரவீந்திராவும் சரி வில்லியம்சனும் சரி எப்படிப்பட்ட பிளேயர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்ல தட்டி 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 ஆடிடுவாங்க. எவ்வளோ அடிப்பாங்கன்றது தெரியாது, சல்லுபுல்லுன்னு அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதுவும் ரச்சின் ரவீந்திராவுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு கேட்ச் விட்டாப்ல வருண் சக்கரவர்த்தியோட பால்ல. ஐயோ செஞ்சுரியை போற்ற போறாருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வேற லெவல்ல குல்தீப் யாதவ் வந்து அப்படி ஸ்லோவாக போட்டு மிரட்டினாருங்க. பாகிஸ்தானோட ஒரு மூணு விக்கெட்டு ஃபைனலில் ஐசிசி நாக் அவுட்ஸ்லாம் ஒழுங்காக ஆடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு கரும்புள்ளி இருந்துச்சு. அந்த கரும்புள்ளியை ஒரு சந்தன புள்ளியாக எடுத்து வந்து மாற்றிட்டாப்ல. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா, நான் அஞ்சு ஸ்பின்னரோட போறாரு அப்படின்னோடனே என்ன ஆயிடுச்சு அவருக்கு, வேற ஏதாவது பித்து பிடிச்சிருச்சான்ற ரேஞ்சுக்கு கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்லாம் ஆளாளுக்கு ஒன்று பேசிட்டு இருக்கிற சமயத்தில் தலைவன் வந்து எந்த பவுலர் எப்போ யூஸ் பண்ணணும், ரைட் ஹேண்டர் இருந்தால் நான் அக்சர் படேலையும் ஜடேஜாவையும் யூஸ் பண்ணுறேன், வருண் சக்கரவர்த்தி எனக்கு விக்கெட் தேவைன்னா யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த வெப்பனை என்ன பண்ணாங்கன்னா நியூசிலாந்துக்கு எதிராக, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, நியூசிலாந்துக்கு எதிராக வந்து யூஸ் பண்ணாங்கங்க. சூப்பராக இருந்ததுங்க. கேஎல் ராகுல் வந்து சொன்னால் அதை லிசன் பண்ணி கேட்குறாப்புல சிரிச்சுக்கிட்டே. அதே மாதிரி virat kohli வந்து சொல்கிறதையும் லிசன் பண்ணி கேட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் ப்ளஸ் பார்ட்னர்ஷிப்பு அந்த ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கு. அதிலே ரோஹித் சர்மா, ஏன்னா ஸ்பின்னு வந்து நமக்கு வந்து டூ டிகிரியில் டேர்ன் ஆச்சு அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸில் த்ரீ பாயிண்ட் ஃபோரில் டேர்ன் ஆகுன்றது புரிஞ்சிருச்சு ரோஹித் சர்மாக்கு. அந்த சிக்ஸ் எல்லாம் அடிச்சார் பாருங்க, மூணு சிக்ஸ் ஏழு ஃபோருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு செஞ்சுரி அடிச்சிருப்பாப்ல அப்படின்னு நினச்சேன். எழுபத்தாறில் அவுட் ஆனாலுமே கூட அந்த டீமுக்கு ஒரு நான் தியாகிமே ஆடுறேங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் விக்கெட் போனாலும் பரவாயில்ல, நான் அடிக்கிறேன், செல்ஃப்லெஸ் கிரிக்கெட் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்டனாக முன் வந்து ஆடின விதம் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக சூப்பர். அதுவும் ஃபைனலில் அவர் அடித்த அந்த எழுபத்தாறு தான் மிகப்பெரிய இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணிச்சு. கில்லு அந்த பக்கம் வந்து அப்படியே ஒரு தேர்ட்டி ஒன் வரை ஆடினாரு. இந்த இந்த சீரியஸில் ஓவரால் இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, கில்லு நிறைய கற்றுப்பாப்ல. ஆனால் ரோஹித் சர்மா வேற லெவலுங்க. ஆ டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் அடிச்சாரு, இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து அடிச்சிருக்கிறாப்ல. அதுவும் நம்ம மூணு சாம்பியன்ஸ் டிராஃபி அடிச்சிருக்கிறோம். தலைவன் தோனி ஒன்று அடிச்சிருக்காப்ல, கங்குலி வந்து ஸ்ரீலங்காவோட ஒரு பகிர்வு. அதுக்கப்புறம் இந்த match Rohit Sharma T twenty world cup, இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபி, அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டி ஓவர் கிரிக்கெட்லையும் ஃபைனல் வரை எடுத்துகிட்டு போயிட்டாராங்க. வேற லெவலுங்க, வேற லெவல். ஐயோ பார்த்துக்கிட்டே இருக்கணுமோன்றது இருந்துச்சு. அது சிரிச்ச சிரிப்பெல்லாம் இருக்கே, ஜெயிச்சதுக்கப்புறம் அப்படியே கூலாக ஜாலியாக வாவ் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கேஎல் ராகுல பந்தானாங்க, நம்பர் சிக்ஸு நம்பர் ஃபைவ் டெஸ்ட்டில் ஓப்பனிங்கு எது கொடுத்தாலும் நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டாப்புல. அதுவும் காமா தோனியெல்லாம் வந்து டென்ஷனே ஆகாமல் எந்த பால் அடிக்கணுமோ அந்த பால் அடிப்பார், சிங்கிள்ஸ் அடிப்பார், அது மாதிரி ரொட்டேஷனில் பண்ணார். ஏன்னா நம்ம ஸ்ரீலங்காக்கு எதிராக அவங்க ஊரில் ஆடும்போது பதினஞ்சு ரன் இருபது ரன் அடிக்கணும், நாலஞ்சு விக்கெட் இருக்கும்போது துப்பு துப்பு துப்புன்னு விழுந்திருக்கும்.
இதுக்கு முன்னாடி இதே துபாய் பிச்சில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஒரு மேட்ச் டை ஆச்சு. அந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் ராகுல் ராயுடுலாம் நல்லா ஆடி இருப்பாங்க. அந்த மேட்ச் ராயுடு ராகுல் தான் ஓப்பனிங் இறங்கினாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடி இருப்பாங்க. ஆனாலும் தொப்பு தொப்புன்னு விக்கெட் விழுந்து டை ஆச்சு அந்த மேட்ச். ஏன்னா துபாய் விக்கெட் வந்து ரொம்ப ட்ரிக்கி அதில் ஆடுறது. கேஎல் ராகுல் அது தேர்ட்டி ஃபோர் ரன்னாக இருந்தாலும் அது முந்நூறு ரன்னுக்கு சமங்க. அது மட்டும் இல்லாமல் செமிஃபைனலில் அவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஃபார்ட்டி சம்திங் ஃபார்ட்டி டூ அடிச்சுட்டு ஆண்டார் பாருங்க. நான் ஃபைனலில் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காமல் விட்டேன். மிடில் ஓவரில், அதாவது ஃபிஃப்டி ஓவர் ஃபைனலில் அகமதாபாத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் ரிஸ்க் எடுக்காமல் விட்டேன், எனக்கு மறு வாய்ப்பு கிடச்சி நான் அடிக்கிறேன்ற ரேஞ்சுக்கு ஆண்டாருங்க. அதே மாதிரி ஃபைனலில் அவர் ஜெயிச்சு கொடுத்த விதமாக இருக்கட்டும், வாவ், என் மனசுக்குள்ளே என்ன ஓடுச்சுன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேஎல் ராகுல் சொன்னது இருக்கட்டுங்க. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. தோனி வந்து அந்த ஃபினிஷிங் பண்ணுவாப்பில் அந்த மாதிரி பண்ண மாதிரி இருந்தது. அடுத்த பிளேயரு சிரேஷ் ஐயர். ஒரு ஷார்ட் பால் போட்டால் அவுட் ஆயிடுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஷார்ட் பாலில் எப்படி நான் ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ஆடினது மட்டும் இல்லாமல் ஸ்பின்னுனா இவர் மிரட்டி விடுவாப்லப்பா. ஏன்னா இந்த பிச்சில் ஸ்பின் ஆடுறது ரொம்ப டஃப். எல்லாருமே சிங்கிள் எடுக்க திணறிட்டு இருக்கும்போது மிடில் ஓவர்ஸில் சிக்ஸு, தேவையான நேரம் ஃபோரு. நேற்று மேட்ச்சில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கூல சக்குக்கும்பர் அப்படின்ற மாதிரி நாற்பத்தெட்டு ரன் அடிச்சிருந்தாலும் அது வேற லெவல் ரன்னுங்க. ஸோ ஓவராலாக இந்த டோர்னமெண்ட்டில் சிரேஷ் ஐயரை மறக்கவே முடியாது. நியூசிலாந்துக்கு எதிராக லீக்ல ஒரு எழுபத்தொம்போது அடிச்சாரு. நேற்று மேட்ச்ல ஒரு நாற்பத்தெட்டு அடிச்சாரு. அதுக்கப்புறம் செமிஃபைனலில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ், பாகிஸ்தானுக்கு எதிராக ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி உருட்டி விட்டாரு. அதை விட அலெக்ஸ் கேரியை ஒரு ரன் அவுட் பண்ணியிருப்பாருங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மேட்ச்ல. அந்த அலெக்ஸ் கேரி நின்றுருந்தாருன்னா லாஸ்ட் மூணு ஓவரில் இன்னொரு முப்பது ரன் அடிச்சிருப்பாரு. இன்னும் கஷ்டமா இருக்கும் நமக்கு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக செமிஃபைனல். அந்த ரன் அவுட் ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா மூணு பால் இருக்கும் போதே அவங்க ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இல்லைன்னா அந்த மூணு பால்ல ஒரு பத்து ரன் வச்சுக்கோங்க. அலெக்ஸ் கேரி லாஸ்ட் வரை நின்றுருந்தாருன்னா என்ன இருக்கும், முப்பது ரன்னுக்கு மேலே அடிச்சிருப்பாங்க. அது டூ நைன்ட்டி த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட போயிருந்தா ரொம்ப டஃப்பாக இருக்கும். அந்த ஃபீல்டிங் பெர்ஃபார்மன்ஸை நம்ம மறக்கக்கூடாது. ஓவரால் சிரேஷ் ஐயர் அவர் மிடில் ஓவரில் ஸ்பின்னை வந்து சூப்பராக தூபே சிஎஸ்கேக்கு ஆடின மாதிரி இவர் சிரேஷ் ஐயர் வந்து ஆடினாப்ல. அது வந்து விராட் கோலிக்கும் வந்து ஒரு ஈஸியாச்சு, டக்கு டக்குன்னு சிங்கிள் அடிக்கிறதுக்கு ப்ரெஷர் கம்மியாச்சு. ஃபாஸ்ட் பவுலர் அவரை பார்த்துக்கிட்டாரு மிடில் ஓவர்ஸில். ஓவரால் இந்த டோர்னமெண்ட் நேற்று மேட்ச்சில் ஒரு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. இருந்தாலும் நான் எப்படி பார்க்குறேன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் எந்த மேட்சுமே அடிக்காமல் ஃபைனல் ஆனார் virat kohli. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே ரிவர்ஸ் ஆச்சு. எல்லா மேட்சும் அவர் ஆடினார். rohit Sharma எல்லா மேட்சும் ஆடாமல் இருந்தார். இப்போ ஃபைனல் அவர் ஆடிட்டார். So Virat Kohli T twenty ஃபைனலில் ஆட, Rohit Sharma champions trophy fifty ஓவரில் ஆட, நம்ம ரெண்டு கப்பை அடிக்க ஜாலியாக ஜிம்கானாவாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டு பிளேயரை மறக்கக்கூடாதுங்க. வருண் சக்கரவர்த்தி ஆர்கிடெக்சராக இருந்து ஜீவா படத்தில் நடிக்க போய் அதுக்கப்புறம் ஐபிஎல் ஆட வந்து துபாயில் இதுக்கு முன்னாடி இதே டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் தோற்று போய் அதே பிச்சில் எங்கே தோக்குறோமோ அங்கே ஜெயிக்கிறோன்ற ரேஞ்சுக்கு அடிஷ்னலாக ஒரு சர்ப்ரைஸாக இன்க்ளூட் பண்ணாங்க. கம்பீர் ரோஹித் சர்மாவை பாராட்டியே ஆகணும். நியூசிலாந்துக்கு எதிராக ஃபைவ் விக்கெட் அடித்தது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவில் ஹெட்டே பயந்துட்டு இருந்தாப்ல செமிஃபைனலில், இப்படி போடுவாரா அப்படி போடுவாரான்ட்டு ஃபர்ஸ்ட் பால்லே அவுட் ஆயிட்டாரு. அதே மாதிரி ரச்சின் ரவீந்திராவும் இவர் வந்த உடனே ஒரு சுற்று சுற்றினாரு. அது வந்து கீப்பர் கேட்ச் மாதிரி இருந்தது.
அதுக்கப்புறம் ரிவ்யூ போனாங்க. அடுத்து ஒரு பால் அடித்தார், சிக்ஸுக்கு அடித்தார், அது கேட்ச் ஆச்சு, ஸ்ரேயஸ் ஐயர் மிஸ் பண்ணார். அதுக்கு அந்த ப்ரெஷர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மண்டேல ஓடிட்டே இருந்துச்சு. அடுத்த ஓவர் வருண் சக்கரவர்த்தி வருவாரேன்னு நினைக்கும் போது குல்தீப் யாதவ் வந்து விக்கெட் எடுத்துட்டார். ஸோ வருண் சக்கரவர்த்தி ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணி குல்தீப் யாதவ் இந்த மேட்ச் விக்கெட் எடுத்தார். இதற்கு முன்னாடி குல்தீப் யாதவ் ப்ரெஷரை கிரியேட் பண்ணும் போது வருண் சக்கரவர்த்தியை அடிக்க வந்து விக்கெட் எடுத்தார் லாஸ்ட் மூணு மேட்ச். அதுலேயே வந்து அந்த பிளிப்புன்னு ஒரு பிளேயர் இருப்பார், டப்பு டிப்புன்னு அடிப்பார். நான் கரெக்டாக தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அவர் செம்மையாக கேட்செல்லாம் பிடிக்கிற பிளேயரு. அவர் விராட் கோலியோட ஃப்ரெண்டு. அவரை போல்ட் ஆக்குனது வேற லெவலில் இருந்தது வருண் சக்கரவர்த்தி. அதே மாதிரி யங் அவர்களை ஸ்ட்ரைட் பால் சொடக்குன்னு போட்டாருங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று மேட்ச்சில் ஒரு நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் லாதம்க்கு ஒரு பால் போட்டார், சொற்குன்னு போட்டார். இதே மாதிரி லீக் மேட்ச்சில் சாண்டரை வந்து ஸ்பீடாக ஒரு பால் போட்டு போல்ட் ஆக்குனார். அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வருண் சக்கரவர்த்தி வந்து பூம்ராக்கு பதிலாக வந்து பூம்ரா பண்ண வேண்டிய வேலையை பண்ணிட்டாப்லன்னு தான் சொல்லணுங்க. சூப்பருங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டு பிளேயர் வேற லெவல். அதுக்கப்புறம் ஜடேஜா நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் அவர் அடித்தது என்னமோ ஆறு பாலில் ஒம்பது ரெண்டு தான். ஆனால் அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் ஒருத்தவர் வந்து ஹீரோவும் ஆவாங்க ஜீரோவும் ஆவாங்க, நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக வந்து ஃபீல் பண்ணார். அதுலேயும் வந்து நேற்று மேட்ச்சு அவர் போட்டது ஒரு முப்பது ரன்னு தாங்க கொடுத்தாரு. அவர் சக்க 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 ஓவரை போட்டு போயிட்டாருங்க. லாதம் வந்து இந்தியாவுக்கு எதிராக செஞ்சுரி அடிக்கிற பிளேயர். அவர் அவுட் ஆகுனது என்னை பொறுத்தவரையும் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் செமிஃபைனல் மேட்ச்சில் ரத்தம் சொட்ட சொட்ட அவரை அந்த பிளாஸ்திரியை கழட்ட சொல்லிட்டாங்க. ஏன்னா பவுலிங் போடுற கையில் இது இருக்கக்கூடாதுன்னு. அதனால் அதை தூக்கி கொஞ்சம் மாற்றி கட்டினாப்புல ரத்தம் சொட்ட சொட்ட உள்ளே போய் அதை மாற்றிட்டு வந்து செமிஃபைனலில் பவுலிங் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்தார். லபுஷேன் அவுட் ஆக்குனாரு, அப்புறம் இங்கிலீஷ் அவுட் ஆக்குனாரு. இந்த மேட்ச் ஃபைனல்லே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ரன்ஸும் ஒரு விக்கெட்டு. ஃபைனலாக வந்து அவர் எட்டாவதாக இருக்கிறதுனால தாங்க நான் வந்து ஓப்பனிங் நல்லா ஃப்ரீயாக ஆட முடியுதுன்னு ரோஹித் சர்மா சொன்னார். எட்டு வரைக்கும் நமக்கு பேட்ஸ்மேன் இருக்காங்க, ஜடேஜா இருக்காருன்றது ஒரு தைரியம். அந்த தைரியத்தை நேற்று வந்து அப்படி வின்னிங் ஷாட் அடிச்சுட்டு ஒரு குதி குதிச்சுட்டு அப்படியே ஃப்ளை கிஸ்லாம் கொடுத்தாரு ஜடேஜா. அது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று மேட்ச்சில் இந்தியன் டீமுடைய இன்டென்ஷனுங்க. ரோஹித் சர்மா எழுபத்தாறில் அவுட் ஆறாருங்க. அவுட் ஆகிட்டு போனோடனே ஸ்ரேயஸ் ஐயர் அடுத்து பிரேஸ்வெல் பால், ஏன்னா ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு அவரோட பவுலிங் நேற்று மிரட்டி விட்டாப்ல. ரன் அடிச்சதுனால அந்த கான்ஃபிடன்ஸில் பவுலிங்கும் செம்மையாக போட்டாப்ல. அவர் பாலை இறங்கி வந்து ஒரு சிக்ஸை போட்டாப்ல. அது தவ்வி போய் கேட்சுன்னு நினச்சி பயந்து பதறிட்டேன். இப்போ தான் ரோஹித் சர்மா அவுட் ஆப்ல அப்படின்னு நினச்சின்னு இருக்கும் போதே வந்து ஒரு சிக்ஸை போட்டார். அது ஒரு டஃப்பான பால் தான், அது கேட்சோன்னு பயந்து மிரட்டி விட்டாப்புல புளியை கரைச்சது. ஆனால் ஒரு சிக்ஸ் அடிச்சது வந்து அந்த இன்டென்ஷன். அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர் அவுட் ஆன உடனே என்ன பண்ணாப்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கேட்ச்சு சாண்டரோட பாலில் அவ்வளோ அழகாக வந்து ரச்சின் ரவீந்திரா கேட்ச் பிடிச்சாரு ஸ்ரேயஸ் ஐயருக்கு. அதுக்கப்புறமா அக்ஷர் படேல் வந்து அதே ஓவரில் சாண்டரோட ஓவரில் ஒரு சிக்ஸை போட்டாப்ல. ஸோ அவர் அடித்தது இருபத்தொம்போது ரன்னாக இருந்தாலும் அந்த சுச்சுவேஷனில் மூணு விக்கெட்டு டப்பு டப்புன்னு போச்சுன்னு நினைக்கிறேன். virat kohli அவுட் ஆனார், ரோஹித் சர்மா அவுட் ஆனார், கில்லு ஃபஸ்ட்டே அவுட் ஆனார். ஸோ ஒரு ஒரு நூறு ரன் வரைக்கும் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிருவோம்னு நினச்சிட்டு இருந்தோம். நூறு நூற்றி அஞ்சு வரைக்கும் டக்கு டக்கு நூற்றி இருபதுக்கு அப்புறம் விக்கெட் போச்சு. அப்போ வந்து அக்ஷர் படேல் வந்து உறுதியாக விளையாண்டாப்ல. நான் இறுதி வரையும் விளையாடுவாப்ல நினச்சேன். ஆனால் இருபத்தொம்போதில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அது பிரேஸ்வெல்லோடைய லாஸ்ட் ஓவர்னு நினைக்கிறேன், அதில் அப்படியே அடித்து அவுட் ஆயிட்டாரு. இன்னும் கொஞ்சம் நின்று ஃபைனல் வரையும் முடிச்சு கொடுப்பார்னு நினச்சேன். ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபைனல்லையும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக சூப்பராக ஆனார். ஃபார்ட்டி சம்திங் அடிச்சார், அதில் நாலு சிக்ஸ் அடிச்சார். ஸோ அக்ஷர் படேல் வந்து கிடைச்ச வாய்ப்பெல்லாம் நல்லாவே யூஸ் பண்ணார். இந்த டோர்னமெண்ட்டில் அவர் வந்து லீக் மேட்ச்சில் ரச்சின் ரவீந்திராக்கு பிடிச்ச கேட்சாக இருக்கட்டும், மேக்ஸ்வெல்ல போல்ட் ஆக்குனதாக இருக்கட்டும், வில்லியம்சனை சூப்பராக பவுலிங் போட்டு அவுட் ஆக்குனதாக இருக்கட்டும், லீக் மேட்ச்சில், நேற்று மேட்ச்சில் இல்லை, லீக் மேட்ச்சில் வில்லியம்சன் அவுட் ஆக்குனாரு. அதே மாதிரி ரிஷ்வானை கூட அவுட் ஆக்கியிருந்தார் பாகிஸ்தானுக்கு எதிராக. ஓவரால் ஒரு ரன் அவுட்டும் பண்ணார். ஸோ ஓவரால் அக்ஷர் பட்டேலும் ஒரு பேக்கேஜாக இருந்திருக்காரு. அப்புறம் ஹார்திக் பாண்டியா என்னங்க ஸ்வாகு, அப்பா இப்படி ஸ்டைலாக கூலாக இருக்காப்லங்க. அதுவும் நேற்று மேட்ச்சில் ஒரு சிக்ஸை போட்டார் பாருங்க, வலுவான சிக்ஸு, ரச்சின் ரவீந்திராவோட பால்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டில் ஒரு சிக்ஸு, அப்புறம் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்கில் ஒரு ஃபோரு. அதே மாதிரி செமிஃபைனலில் கால் சுளுக்கு பிடிச்சிருந்தா கூட ஜாம்பாவோட பாலில் சிக்ஸ் அடித்ததாக இருக்கட்டும், ரொம்ப கூலாக நான் பார்த்துக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஆனார். நேற்று அடித்தது பதினெட்டு ரன்னாக இருந்தாலும் கூட இந்த சீரியஸ் ஃபுல்லாக நான் நியூ பால் கொடுக்குறீங்களா போடுறேன், ஃபிஃப்டி ஓவரில் நாற்பத்தொம்பது ஓவர் போடணுமா போடுறேன், என்ன வேணால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு ரெண்டு விக்கெட்டு. அப்புறம் லீக் மேட்ச்சில் ரச்சின் ரவீந்திராவை எடுத்தாப்புல, நேற்று கூட சூப்பராக போட்டாப்புல ஃபைனலில். ஸோ ஓவரால் ஒரு கபில் தேவுக்கு அப்புறமா நமக்கு ஒரு மீடியம் ஃபாஸ்ட் பவுலரில் ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னா ஹார்திக் பாண்டியா தான். அந்த ஸ்வாகு, ஜாலியாக இருக்கிறது, எல்லாரோடையும் சிரித்து கலகலப்பாக டீமை வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு வேற லெவல் ஹார்திக் பாண்டியா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து செம்மன்னு சொல்கிறது வந்து ரோஹித் சர்மாவுக்கு அப்புறமா virat kohli தாங்க. என்ன எனர்ஜிங்க. நேற்று குல்தீப் யாதவ் விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் அவரை கட்டி பிடிச்சி அந்த எனர்ஜியை பாஸ் பண்ணதாக இருக்கட்டும், அப்படியே ஃபீல்டில் வந்து ஏதோ சின்ன குழந்தை மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு குதிச்சுட்டு இருக்கிறதா இருக்கட்டும், வின்னும் பண்ணும் போது மட்டும் இல்லைங்க, ஃபைனலில் நேற்று ஒரு ரன் அடிச்சிருந்தாலும் கூட இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு செஞ்சுரி, செமிஃபைனல் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்கலாம். ஆனால் எண்பத்தி நாலு வரைக்கும் சூப்பராக ஆடினாப்ல. virat kohli மறுபடியும் ஒரு மாஸ்டர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஈகோவே இல்லாமல் ரோஹித் சர்மாவோட அவர் ஃபீல்டில் நடந்துக்கிட்ட விதமாக இருக்கட்டும், போய் போய் பேசினதாக இருக்கட்டும், பவுலர்ஸ்கிட்ட பேசினதாக இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸ்கிட்ட பேசினதாக இருக்கட்டும், வேற லெவல். நீங்கள் ஃபோர் லைனில் நிறுத்த வைக்கிறீங்களா, நான் ஃபீல்டிங் பண்ணுறேன், கிட்டக்கு நிற்க நிறுத்த வைக்கிறீங்களா, அதுவும் கிரவுண்ட் ஃபீல்டிங், மிரட்டிட்டாருங்க மனுஷன். சூப்பருங்க, என்ன எனர்ஜி. அப்புறம் எனக்கு ஃபைனலாக தோணிகிட்டே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரோஹித் சர்மாவோட ஏஜ் இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் முப்பத்தெட்டை தொற்றும், இன்னும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் முப்பத்தெட்டை தொற்றும். ஸோ வெரி சூன் நான் இப்போ இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு வர வரையும் அவர் ரிட்டையர்மெண்ட்னு எதுவும் அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் முடிஞ்சோடனே ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் ரிட்டையர்மெண்ட்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ ஹிட்மேன் எனக்கு தெரிஞ்ச அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்ட் கப் வரையும் ஹிட்மேன் ஆடுவாரான்னு தெரில. என்னை பொறுத்தவரையும் virat kohli ஆட வாய்ப்பு இருக்குது, ரவீந்திர ஜடேஜாவும் ஆட வாய்ப்பு இருக்குது. செம ஃபிட்டாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முப்பத்தாறு வயசு தான் ஆகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் சவுத் ஆஃப்ரிக்காவில் வேர்ல்ட் கப் நடக்குது, ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப்பு. அதில் கண்டிப்பாக ஜடேஜாவும் விராட் கோலியும் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ரோஹித் சர்மா எனக்கு தெரில, வெரி சூன் ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலான்னு தோணுது. நேற்று கூட திடீர்னு ஒரு ஸ்பெகுலேஷன் கிளம்புச்சு. ஏன்னா virat kohli வந்து கட்டிப்பிடித்த விதத்தை பார்த்து ஜடேஜா மேபி ரிட்டையர் ஆயிடுவாரான்னு. ஆனால் நான் ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல, வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஜடேஜாவும் சரி விராட் கோலியும் சரி two thousand twenty seven world cup வரையும் ஆடணும். பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஆடுவாரான்றது தெரில, கொஷின் மார்க் தான். அவர் ஆடினா நல்லா தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்ட் கப் வரைக்கும். பட் ஆனால் இப்போயே முப்பத்தெட்டுங்கும் போது ஒரு ஃபார்ட்டி கிட்ட நெருங்கும் போது விளையாட வாய்ப்புகள் குறைவு. பட் ஆனால் ரோஹித் சர்மா எனக்கு தெரிஞ்சு ஐபிஎல் முடிஞ்சு இங்கிலாந்து சீரியஸ் போகிறோம், டெஸ்ட் சீரியஸ், அதுக்கப்புறம் ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது, தெரில. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன் பிட்வீனில் நேற்று ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருட்டு உருட்டுன மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்றத சைடில் போடுவாங்க. எண்பத்தி ஆறு கோடி கிட்ட போட்டிருந்தாங்க லாஸ்ட்டாக. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒரு நூற்றி நாற்பது சம்திங் க்ரோர்ஸ் இருக்காங்க, நூற்றி நாற்பது கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. அதில் பாதிக்கு மேலே பார்த்துருப்பாங்களா? அது எனக்கு என்னமோ கொஞ்சம் உருட்டு மாதிரி தான் தெரிஞ்சுது. உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதையும் சொல்லுங்கள். கொஞ்சம் வியூவர்ஸ் இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உருட்டி போட்ட மாதிரி இருந்தது. ஏங்க இந்தியாவில் இருக்கிறவங்கள ரெண்டு பேரில் ஒரு ஆள் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்களா? அது எனக்கு தெரிஞ்ச டவுட். ஏன்னா என் வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க, நான் மட்டும் தான் கிரிக்கெட் பார்த்தேன். அடுத்து ஃபைனலாக முடியும் போது இந்த ஃப்ளாட்டில் இருந்தவங்களாம் ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எண்பத்தாறு கோடின்றது கொஞ்சம் உருட்டு மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் ஓவரால் இந்த மேட்ச் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்ததுங்க. ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப் விட்டோம், ஆனால் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடித்தோம், டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் அடித்தோம். எனக்கு ஆஸ்திரேலியாவோட இந்தியா ஆடும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அங்கே போய் என்னடா ஒரு மேட்ச் ஜெயிச்சோம், அடுத்து ஜெயிக்கவே இல்லையே டெஸ்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஆனால் கம்பேக் ஆகி இங்கே ஆஸ்திரேலியாவை செமிஃபைனல் அடித்து ஃபைனலில் நியூசிலாந்து அடித்தோம். வேறு லெவல் இந்தியா. உங்களுக்கு என்ன தோணுச்சு நேற்று? நேற்று மொமெண்ட்லேயே உங்களுக்கு பிடிச்ச மொமெண்ட் என்னன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே, மூளையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.